திமுக இளைஞரணி செயலாளர் மற்றும் மாண்புமிகு தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட திமுக செயலாளர் பாமு முபாரக் தலைமையில் அரசு தலைமை கொறடா மாண்புமிகு க. ராமச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு மாதத்திற்கு தேவையான மளிகைப் பொருட்கள், கம்பளி, அரிசி போன்ற நலத்திட்டங்களை நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார், மாவட்ட அவைத்தலைவர் போஜன், மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன், மாநில பொறியாளர் அணி துணை செயலாளர் பரமேஷ்குமார், உதகை நகர செயலாளர் ஜார்ஜ், உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
சார்பிலும் நம்முடைய அன்பிற்குரிய சாரதா, புளோமினா, சிவகுமார் அவர்களுடைய ஆதரவோடும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் நலிந்த பிரிவினருக்கு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆருயிர் இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலத்தில் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் 6 மாதம் ஆயிற்று சென்னை மீண்டு வருவதற்கு, அதை போல் இல்லாமல் அடுத்த சில நாட்களிலேயே இயல்பு நிலை திரும்பக்கூடிய அளவிற்கு சென்னையை மற்ற மாவட்டங்களை உருவாக்கி தந்த.
நீங்க திரும்பி பாருங்கண்ணா. மணி மணி
வாங்கி இல்ல, நாம அங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்துல கொடுக்கறது தான் சிறப்பு.
சாப்பிட்டுங்க. 250 250 ரூபா கொடுத்துருக்கோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.